Welcome viewers. அது ஜூன் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திண்டுக்கல்லிலிருந்து ஜீவா என்று சொல்லக்கூடிய ஒரு இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, கடலூர்ல தன்னுடைய அக்காவினுடைய கணவருடைய உறவினருக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய அக்கா கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு இரண்டு ஆண் குழந்தைகளையும் மற்றும் ஒரு பெண் குழந்தையும் இங்க கொண்டு வந்து விட்டாங்க. இதுல அந்த கடைசியா கொண்டு வந்து விட்ட மூன்று வயது குழந்தை நேற்று இரவு மயங்கி விழுந்தது. நாங்க உடனே என்ன பண்ணோம் அப்படின்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனோம். ஆனா சிகிச்சை பலன் நின்று இறந்து விட்டது. ஆகையால நாளைக்கு காலையில என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு பேருந்துல என்னுடைய அம்மா கையில அந்த இறந்த குழந்தையும் மற்ற இரண்டு குழந்தைகளையும் அனுப்பி வைக்கிறோம். நீங்க அந்த பேருந்து வந்த பிறகு அந்த குழந்தைக்கு கொண்டு போயிட்டு என்னென்ன சடங்கு சம்பிரதாயம் செய்யணுமோ அதை செய்து அந்த குழந்தைய நல்லடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கால் கட் பண்றாரு. அவர் சொன்ன மாதிரியே மறுநாள் பொழுது விடியுது. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய அம்மா கிட்ட இறந்த குழந்தைய ஒரு பேக்ல, அதாவது இந்த தூக்கு பை மாதிரி இருக்கு இல்லையா, சோ அந்த பேக்ல வச்சு கொண்டு வராங்க. கூடவே அந்த இரண்டு குழந்தைகள் வருது. இவங்களுடைய உறவினர்கள் எல்லாரும் அந்த பேருந்து, அந்த பஸ் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மனம் உடைஞ்சு போன அந்த இறந்த குழந்தையை எத்துன்னு வரக்கூடிய அந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களுடைய உறவினர்கள் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி பஸ் ஸ்டாப்பே இறங்குறாங்க. இறங்கிருந்துமே ஒரு மனம் உடைஞ்ச நிலையில் இருக்கிறதால அந்த ஏரியா வந்து ஒரு சந்தை போடக்கூடிய ஒரு இடம், மார்க்கெட்டிங் ஏரியா அப்படின்றதுனால நிறைய பேர் அந்த பெண்மணிய ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோட பாக்குறாங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்க ஏன் மனம் உடைஞ்ச நிலையில இருக்கிறீங்க, எங்களுக்கு என்னவோ நீங்க ஏதோ ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிற மாதிரி தோணுது. ஆகையினால நாங்க பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் உங்களை விடுறோம், நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை போலீஸ் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு அந்த அம்மா நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் கூட கம்பல் பண்ணி அந்த அம்மா அழைச்சு கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் விடுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பேக்ல இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு இறந்த பெண் குழந்தையினுடைய சடலம், அதுவும் மூன்று வயது பெண் குழந்தை. இப்போ இது போலீஸ் கேஸா மாறுது. ஒருவேளை போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பெண்மணி தான் அந்த மூன்று வயது குழந்தைய இது மாதிரி சாகடிச்சிட்டாங்களா என்னவோ அப்படின்ற ஒரு விதமான கோணத்திலாம் கூட அவங்களுக்கு சந்தேகம் வருது. ஆனா அவங்க இது இதுக்கு இதற்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னுடைய இது வந்து என்னுடைய மகளுடைய குழந்தை. சோ இவ நேற்று இரவு மயக்கமடைந்து வீழ்ந்தா, உடனே நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம், என்ன ஆச்சுன்னு சொல்ல அந்த குழந்தை இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தைய போலீஸ் சந்தேக கண்ணோட்டத்தோட பார்த்து அந்த இறந்த சம்பவத்தை அந்த அட்டாப்சிக்கு அனுப்புறாங்க. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் வந்தது பார்த்து தான் போலீஸ் அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. போலீஸ் அதிர்ச்சி அடைந்ததோடு மட்டும் இல்லாம அந்த குழந்தையினுடைய சடலத்தை வாங்க வந்தாங்க இல்லையா அந்த உறவினர்கள், இவங்களுக்கு எல்லாரும் இந்த விஷயம் போது அவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இது எல்லா இது எல்லாத்தையும் விட மீறி பெற்றெடுத்த தந்தையும் தாயும் பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாங்க. சோ இன்னைக்கு இந்த வீடியோல அவங்க அதிர்ச்சி அடையறதுக்கு என்ன காரணம், அதே மாதிரி அந்த குழந்தை எப்படி இறந்தது அப்படின்றத பத்தி நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஜூன் மாசம் இருபதாம் தேதி ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய மகனுடைய வற்புறுத்தலின் காரணமாக ஒரு இறந்த குழந்தையினுடைய சடலத்தை ஒரு கை பையிலையும், அதாவது இந்த தூக்கின்னு போவாங்க இல்லையா, தூக்கு பை மாதிரி இருக்கும், அதுலயும் மற்ற இரண்டு குழந்தைகளையும் கொண்டு வந்து ஒரு மார்க்கெட், அதாவது ஒரு சந்தை போடுற ஏரியாவில் அப்படியே நிக்க சந்தேகம் அடைந்த அந்த நபர்கள் எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டாங்க நான் சொன்னேன் இல்லையா. இப்ப அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சி பண்ணதுல அட்டாப்சி ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பெண் குழந்தை அந்த நபர் சொன்ன மாதிரி மயக்கம் அடைஞ்செல்லாம் விழல. அதோடு மட்டும் இல்லாம அந்த பெண் குழந்தை இறப்பதற்கு முன்பு ஏதோ ஒரு மனித மிருகம் அந்த பெண் குழந்தைய சீரழிச்சிருக்குது. அந்த பெண் குழந்தையினுடைய பிறப்புறுப்புல பெண் குழந்தையினுடைய பிறப்புறுப்புல விந்துடைய அடையாளம் இருக்கு, விந்து படிஞ்ச அடையாளம் இருக்கு. ஆகையினால இந்த குழந்தைய யாரோ ஒரு நபர் இந்த குழந்தைய சீரழிச்சு அது கொடுத்த ஏதாவது ஒரு சத்தத்தாலேயோ அல்லது அந்த குழந்தை யாருக்கிட்டையாவது எதனா சொல்லிடும் அப்படின்ற ஒரு பயத்தாலேயோ அந்த குழந்தைய கழுத்து நெரிச்சு சாகடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் வருது. இதை கேட்ட அந்த குழந்தைய தூக்கி கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுடுது. இந்த விஷயம் அவங்களுடைய உறவினருக்கு போகுது. அவங்களும் அப்படியே ரொம்ப பதட்டமாகறாங்க. இப்போ அந்த சாதாரணமா இறந்தது அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்த அந்த குழந்தை நல்லா தெரிஞ்சிச்சு, யாரோ ஒரு நபர் தான் இந்த குழந்தைய சீரழிச்சு கொலை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு கொலை கேஸா மாறுது. இப்ப அந்த நபர் யார் அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு கண்டுபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாகிறாங்க. அப்போ தொடக்கத்துல அந்த இறந்த பெண் குழந்தையினுடைய அப்பா அம்மா கிட்ட வந்து விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொள்றதுக்கு முன்கூட்டியே அந்த பெண் குழந்தையினுடைய அப்பா அந்த அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறாருன்னு சொன்ன அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, என்னுடைய குழந்தையினுடைய இறப்புல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஒண்ணு ஃபைல் பண்றாரு. அவருடைய கேஸ் ஒரு பக்கம் இருக்க இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸ் முதல்ல அவங்க கிட்ட தான் போயிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது அந்த நபர் அவரால் சரிவர பேச முடியாது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எனக்கு கடந்த மூன்று மாதத்திற்கு முன்னாடி அறுவை சிகிச்சை பண்ணாங்க. என்னதான் அறுவை சிகிச்சை பண்ணாலும் எனக்கு நான் பழைய மாதிரி என்னால மாற முடியல. ஒரு சில வலிகள் மனது ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எனக்கு இருக்கு. ஆகையினால என்னுடைய மனைவி என்ன பண்ணாங்க அப்படின்னா, என் கூட எனக்கு மொத்தம் இரண்டு ஆண் மகன்கள் மற்றும் இரண்டு பெண் குழந்தைகள், அதாவது பெண் மகள்கள். இதுல இரண்டு ஆண் மகள்கள்ல பெரிய பையனை என்கிட்ட விட்டு போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா, அவன் வந்து நான் ஏதாவது வேலை சொன்னா செய்வான் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல என்னுடைய பெரிய மகனை என்கிட்டவே விட்டுட்டு சின்ன மகன் மற்றும் இரண்டு குழந்தைகளை கொண்டு போயிட்டு அங்க விட்டு வந்தாங்க. மொத்தத்துல மூணு குழந்தைகளை கொண்டு போயிட்டு அங்க விட்டு வந்திருக்கிறாங்க. அதுல சின்னது சின்ன குழந்தை தான் அந்த மூன்று வயசு குழந்தை, சரிங்களா. இதற்கு பிறகு என்ன நடந்து அப்படின்னு சொல்லி தெரியாது. எனக்கு என்னவோ என்னுடைய மனைவியினுடைய வீட்டார், அம்மா வீட்டார்கிட்ட தான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, நீங்க அங்க போயிட்டு விசாரணை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அந்த அறுவை சிகிச்சை செய்த நபர், அதாவது இறந்த பெண் குழந்தையினுடைய தந்தையார் இந்த வாக்குமூலம் கொடுக்குறாங்க.
இப்போ அந்த இறந்த பெண் குழந்தையினுடைய அம்மா கிட்ட போயிட்டு வாக்குமூலம் கேட்கறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆமாம், என்னுடைய கணவன் சொன்ன மாதிரியே தான் என்னுடைய மூத்த மகன் நான் இங்க விட்டேன், மற்ற மூணு குழந்தைய எடுத்துன்னு போயிட்டு என்னுடைய அம்மா வீட்டுல விட்டேன், அங்கதான் என்னவோ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல, இப்ப போலீஸ் திண்டுக்கல்ல போயிட்டு ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணதுல அவங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடைக்கவே இல்லை. ஒரு வாரம் இரண்டு வாரம் கழிது இருந்தாலும் போலீஸுக்கு எப்படிதான் இந்த சம்பவம் நடந்திருக்கும், ஒருவேளை குழந்தை எங்கேயாவது விளையாட போயிருக்கலாம், அங்க ஏதாவது மனித மிருகங்கள் இந்த குழந்தை இது மாதிரி சீரழிச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்திலையும், இன்னொரு கண்ணோட்டத்துல அவங்க யோசிக்கும் போதுதான் ஒரு விஷயம் தெளிவா புரிய வருது. அந்த வீட்டுல, அந்த குழந்தை வளர்ந்த வீட்டுல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய ஒரு ஆண் மகன் ஒருத்தன் இருக்கிறான். சோ அவன் இந்த சம்பவங்கள் நடக்கும்போது தலைமறைவா இருக்கிறான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. ஒருவேளை அவன் தான் இந்த குழந்தையை இது மாதிரி சீரழிச்சு சாகடிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு டவுட் அவன் மேல ஏற்படுது. இப்போ அவனை போலீஸ் எங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சா நம்மளுக்கு ஏதாவது ஒரு உண்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வலை வீசி தேடுறாங்க. அந்த மனித மிருகம் தலைமறைவாயிடுச்சு. சோ கொஞ்ச நாள் போகுது, இன்னும் பல மாதங்கள் போகுது. அந்த மனித மிருகம் இங்க பாவம் செஞ்சுட்டு என்ன பண்ணுது அப்படின்னா, திருவண்ணாமலை கோயிலினுடைய அடிவாரத்துல வந்து சோ சாமியை சுத்திட்டு இது மாதிரி ஒரு பிழைப்பு நடத்திட்டு இருக்கு. இப்ப போலீஸ் அந்த மனித மிருகத்தை பல்கா தூக்கி கொண்டு வந்து விசாரணை மேற்கொள்ளும் போது, தொடக்கத்துல எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஒரு சாமியார் மாதிரி, என்னை விட்டுருங்க அப்படி இப்படின்னு சொல்ல, பட் இருந்தாலும் போலீஸ் தூக்கி போட்டு மிதிச்ச மிதியில அவன் கொஞ்சம் கொஞ்சமா உண்மையை காக்கறான். அந்த மனித மிருகம் என்ன சொல்லி அந்த மனித மிருகம் என்ன பண்ணுது அப்படின்னா வாக்குமூலம் கொடுக்க ஆரம்பிக்குது. அது என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது ஜூன் மாசம் பத்தொன்பதாம் தேதி இரவு எட்டு முப்பது மணி ஆச்சு. அன்று இரவு என்னுடைய அம்மா வேலைக்கு போயிட்டு வந்ததால அவங்க கலப்புல போயிட்டு தூங்கிட்டாங்க. அவங்க ஒரு புறம் தூங்க, நான் மற்றும் அந்த மூன்று குழந்தைகளும் தனியா தூங்கணும். அது மாதிரி தூங்கும்போது என்னுடைய அருகாமையில அந்த மூன்று வயது குழந்தை இருந்தது. அந்த குழந்தை நான் எந்த ஏதோ ஒரு வேறு விதமான ஒரு கண்ணோட்டத்துல பார்த்தேன். எனக்கு என்னுடைய மனசு தவறு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தூண்டி விட்டது. அதோடு மட்டும் இல்லாம அன்று நான் குடி போதையில் இருந்தேன். அந்த குடி போதை அப்படின்றது அந்த குழந்தை என் கூட படுத்த பிறகு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ரூம்லயே, அதாவது வீட்லயே நான் வாங்கி கொண்டு வந்து அந்த பாட்டில் வச்சிருக்கிறேன். ஸோ அதாவது வீட்லயே ஒரு அவர் ஒரு மினி ஒயின் வச்சிருக்கிறார், மினி ஒயின் ஷாப். ஸோ இவர் என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னா, போய் அதை திறந்து குடிச்சிருக்கிறாரு. குடிச்சிட்டு திரும்ப அந்த குழந்தை பக்கத்துல வந்து படுத்திருக்கிறாரு. குடி போதையில தான் தெய்வமா பார்க்க வேண்டிய அந்த தெய்வத்தை கூட இவருக்கு இவருடைய காம எண்ணத்தால, காம யோசனையால அந்த குழந்தைய காம கொடூரனா பார்த்து அந்த குழந்தைய இந்த மனித மிருகம் சீரழிச்சிருக்குது. சீரழிச்சிட்டு இந்த விஷயத்த பொழுது வெடிஞ்சதுமே பக்கத்துல இருக்கக்கூடிய ரெண்டு, அதாவது ஒரு அக்கா ஒரு அண்ணன் இருக்கிறார் இல்லையா, அவங்க கிட்ட சொல்லலாம், அல்லது பாட்டியோ அல்லது தாத்தா கிட்ட சொல்லலாம் அப்படின்ற ஒரு பயம் ஏற்பட்டது. ஒரு குறிப்பிட்ட வயது வளர்ந்த குழந்தையா இருந்தா நம்ம மிரட்டலாம். இந்த விஷயத்தை காண்டி தாத்தா கிட்டயோ பாட்டி கிட்டயோ இவங்க யாருக்கிட்ட சொன்னோம் அப்படின்னா உன்னை நான் கொன்னுடுவேன், இல்ல நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டலாம். மூன்று வயது குழந்தை கட்டாயம் உண்மையை சொல்லிடும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த குழந்தைய கொஞ்சம் கொஞ்சமா நான் தான் கழுத்தை நெரித்து கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. இதை கேட்ட போலீஸ், நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன்னை நம்பி உங்களுடைய அக்கா கொண்டு வந்து உங்களுடைய வீட்டுல விட்டா நீ இது மாதிரி பண்ணியிருக்கிறியே அப்படின்னு சொல்லி, நீ எல்லாம் அந்த குழந்தைக்கு ஒரு தாய் மாமன்னு சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி செம கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம அவங்களுடைய அக்கா அந்த ஜீவா என்று சொல்லக்கூடிய அந்த இருபத்தி ஐந்து வயது மனித மிருகத்தை காலில் இருக்கிற செருப்பு கழட்டி மூஞ்சி மேலே வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த விசாரணை இவங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள், அந்த அட்டாப்சி ரிப்போர்ட், இந்த மனித மிருகம் கொடுத்த அந்த வாக்குமூலம், இது எல்லாத்தையுமே வச்சு கடலூர் புறநகர் காவல் நிலையத்துல இந்த கேஸ் நடத்தி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சோ நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிட்டு இந்த மனித மிருகத்தை நிக்க வச்சு கோர்ட்டுல வாதாடி இந்த மனித மிருகத்துக்கு சிறை தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த மனித மிருகம் சிறையில களி சாப்பிட்டு இருக்குது. ஒருவேளை நான் இதற்கு தீர்ப்பு கொடுத்தேன்னா இந்த மனித மிருகத்தை தூக்கு தண்டனை கொடுத்து நான் தீர்ப்பு கொடுத்திருப்பேன். நீங்க என்ன தீர்ப்பு கொடுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் நாம கேட்ட இந்த சம்பவம் உண்மையா நடந்த ஒரு சம்பவம், சரிங்களா? இது பொய்யெல்லாம் எதுவும் கிடையாது, உண்மையா நடந்த ஒரு சம்பவம். தயவு செய்து இந்த சமூகத்துல ஒரு வயசு இருக்கு அப்படின்னா அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்திருக்கிறது தான் நல்லது, சரிங்களா? ஒரு இருபத்தி ஐந்து வயது ஒரு மெச்சூர் அப்படின்னா அவனுக்கு காம எண்ணங்கள் ஆசைகள் இருந்தா ஏதாவது ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செஞ்சு அவங்க கிட்ட அதை கழிச்சிருக்கலாம். ஏன் அப்படின்னா மனைவி ஆயிட்ட பிறகு அவங்க எப்படி இருந்தாலும் இந்த சமூகம் எதுவுமே சொல்ல போறதே இல்லை. எதுவுமே தெரியாத அந்த வெறும் பச்சை மூன்று மண் பச்சை மண் அது மூன்று வயது குழந்தைகிட்ட போயிட்டு இவனுடைய ஆண்மையை காட்டியிருக்கிறான் அப்படின்னா இவன்லாம் ஒரு மனித மிருகமா அல்லது மனித மிருகம் தாண்டி வேற எதுனாவா அப்படின்னு சொல்லி நம்மளால அதை சொல்லவே முடியல. இன்னும் அந்த குழந்தைக்கு நிறைய டார்ச்சர் எல்லாம் கொடுத்துருக்கிறான், சரிங்களா? அதெல்லாம் என்னால சொல்ல முடியல, சரிங்களா? அது சொன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. எனக்கும் அது மாதிரி வந்து அது மாதிரிலாம் பேச எனக்கு வராது, சரிங்களா? ஸோ நிறைய டார்ச்சர் அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்குறான், உடல் ரீதியா மன ரீதியா. ஸோ கழுத்து மற்றும் உதடு பகுதி, கண் பகுதி மற்றும் அந்த பிறப்புறுப்புக்கு மேல் பகுதியெல்லாம் நிறைய வந்து காயத்தை ஏற்படுத்துறான் அந்த மனித மிருகம், சரிங்களா? இன்னும் நிறைய விஷயத்த அவன் பண்ணியிருக்கிறான், அதெல்லாம் என்னால சொல்ல முடியல, சரிங்களா? நீங்களும் நீங்களும் அதை விட்டுருங்க, ஏன்னா அது வந்து தவறான ஒரு விஷயம், அது தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தயவு செய்து யாரும் இது மாதிரியான ஒரு தவறான விஷயத்துல ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.